ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது ரொம்ப முக்கியம். ஸோ மார்க்கெட் நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அப்புறமா வந்து ட்ரேடிங்கோ இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். இல்லைனா ஒரு நல்ல மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு முடிவு பண்ணுங்கள். நம்ம ஒரு ஜஸ்ட் மார்க்கெட்டில் வந்து எப்படி வந்து ஒரு நாலேஜ் நம்ம வந்து வளர்த்துக்கிற மாதிரி என்ன மாதிரி நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இதோட நோக்கம். ஓகே, சரி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிஃப்டியோட அனலைஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆப்ஷன் லெவல் எப்படி நமக்கு ஒர்க் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் ட்ரேடிங் கோர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். ஸோ இதை பற்றின முழு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு வந்து அதுக்கான இது நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரீவியஸ் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா அனலைஸ் பண்ணது. ஓகேவா? ஸோ நம்ம எப்படி அனலைஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா 25,000 அப்படிங்கிறதுல வந்து ஓஏ வந்து அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து மார்க்கெட் கீழே வந்தாலும் அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். எக்ஸாக்டாக கரெக்டாக வந்து 25,000 அப்படிங்கிறதுல வந்து மார்க்கெட் வந்து திரும்பி இருக்கு. ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக இந்த இடத்துல வந்து மார்க்கெட் வந்து நமக்கு வந்து ஓகே, ஸோ இங்கே இருந்து கரெக்டாக வந்து ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு மார்க்கெட். எக்ஸாக்டாக சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து ஃபைனல் இப்போ நமக்கு க்ளோஸ் கொடுத்துருக்கிறது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25,100 அப்படிங்கிற ப்ரைஸில் வந்து க்ளோஸ் கொடுத்துருக்கு. ஓகேவா? சரி, நாளைக்கு வந்து நமக்கு வந்து என்னவா இருக்கும், மார்க்கெட் சப்போர்ட்டாக இருக்கும், எது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி மார்க்கெட் மேலே வந்துன்னா இப்போ நம்மளுடைய இந்த ஃபிஃபோனாச்சி வச்சுருக்கிறோம். அப்புறம் வந்து சப்போர்ட் நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஹேண்ட் ப்ரீவியஸ் ஹை லோ இருக்கும் இல்லையா, ஸோ அதோட இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ நம்ம பார்க்குறோம். ஸோ இங்கே நமக்கு காட்டுற எல்லாமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரொஃபைல். ஸோ இது வந்து நம்ம வந்து சேனலில் இதுக்கு முன்னாடி வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மார்க்கெட் ப்ரொஃபைல் எப்படி என்னன்னு சொல்லிட்டு அது பற்றின ஒரு இது ஃப்ரீயான ஒரு இண்டிகேட்டர் டூல் தான். ஸோ அது இருக்கும், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சேனலில் இருக்கும். இல்லைன்னா நான் கீழே வேணால் அந்த இதோட லிங்க்கில் வேணால் கொடுக்குறேன், நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகே, ஸோ இது எப்படின்னா இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா point of control, so POC அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்து என்னென்னா அதிகபட்சமான ட்ரேடிங் வால்யூம், இது வந்து வால்யூமை பேஸ் பண்ணி வராது, டைம் பேஸ் பண்ணி வரும். எவ்வளோ நேரம் எந்த இடத்துல அதிக நேரம் ட்ரேடிங் நடந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அது வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஸோ அப்படி நமக்கு பார்க்கும்போது இதுக்கு ப்ரீவியஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல வந்து இதுக்கு வந்து அதாவது மார்க்கெட் மேலே போன மார்க்கெட் டச் பண்ணாமல் இருக்கும், வெர்ஜினாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 25,040 அப்படிங்கிறது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 25,000 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹை வேல்யூ ஏரியா ஹை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விஹெச்ஏ விஹெச்ல எல்லுன்னு வரும். ஸோ வேல்யூ ஏரியா ஹை அப்படிம்பாங்க. ஸோ இதை பற்றின அதான் சொல்லலாம், இந்த இண்டிகேட்டர், அதாவது மார்க்கெட் ப்ரொஃபைல் பற்றின இண்டிகேட்டருக்கு வந்து நான் வந்து ஒரு வீடியோ வச்சு நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே வச்சுருக்கோம். ஸோ அது இல்லாமல் அதில் வந்து அந்த இண்டிகேட்டர் ஃப்ரீயான டூல் தான். அது எப்படி நீங்கள் இதில் ட்ரேடிங் வியூவில் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு அதில் இருக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ நமக்கு வந்து மார்க்கெட் மேலே வருது அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த க்ரீன் கலர் இருக்கு இல்லையா? ஸோ இந்த க்ரீன் கலர் வந்து 25,153. அதுக்கப்புறம் வந்து ஸோ அந்த இது ரெண்டுமே இந்த value area high point of control ரெண்டுமே பக்கத்தில் இருக்குது. ஸோ 25,150. அப்போ ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ரவுண்ட் நம்பராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25,200 அப்படிங்கிற ப்ரைஸ் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இப்போ, அதாவது இப்போதைய வரைக்கும் நமக்கு வந்து நம்ம அனலைஸ் பண்ணுற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 25,200 அப்படிங்கிறது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் மாதிரி நமக்கு வந்து தெரியுது. ஓகேவா? சரி. ஸோ இது வந்து நம்ம இதுலேயும் பார்க்கலாம், இந்த நம்ம ஆப்ஷன் செயின்லேயும் இதை பார்ப்போம். ஸோ எந்த அளவுக்கு இது வந்து கரெக்டாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, என்னாச்சு? ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இங்கே நம்ம ஆப்ஷன் செயினில் நேற்றுக்கு நம்ம அனலைஸ் பண்ணோம் இல்லையா, 25,000 அப்படிங்கிற ப்ரைஸில் வந்து ஓவராலாக வந்து நிறைய வந்து ஓஏ இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னாலும் அங்கே வந்து நேற்றுக்கு வந்து ஆல்ரெடி அதில் இருந்தது 50 சில்லற எவ்வளோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் 48 எவ்வளோ வந்து 48 49 வந்து ஆட் ஆயிருக்கு மறந்துட்டு. ஸோ மொத்தம் வந்து ப்ரீவியஸில் இப்போ இருந்தது வந்து எவ்வளோ இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,19,000 நேற்றுக்கு உள்ள டேட்டா படி அதில் வந்து இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து சேஞ்ச் இன் ஓஏ அதில் வந்து நான் எப்போ கரெக்டாக வந்து ஒரு 12 மணி அந்த டைம்லலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து 45 எவ்வளோ சம்திங் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அப்புறம் மார்க்கெட் வந்து கீழே இறங்கி வர்ற டைமில் இதில் இருக்கிற டேட்டாலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. இந்த சேஞ்ச் இன் ஓஏ இருக்கு இல்லையா, ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. அப்போ நான் வந்து ஒரு வேளை இது உடையக்கூடிய வாய்ப்பு இருக்குமோ அப்படின்லாம் யோசித்தேன். ஸோ மார்க்கெட் உடையலை, அங்கேருந்து நல்லாவே ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு இண்டெக்ஸ். ஓகே. ஸோ இப்போ நமக்கு வந்து ஃபர்தராக மேலே வரப்போது மேலே இருக்கக்கூடிய இடத்துல அதிகமான ஓஏ நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 200. ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நம்ம பார்த்தோம் 25,115 பார்த்தோம். ரவுண்ட் நம்பராக நம்ம எடுத்தோம்னா இதுதான். ஸோ 200 அப்படிங்கிறது ஒரு ரவுண்ட் நம்பர். அதில் ஏற்கனவே வந்து 1,23,000 102 கான்டாக்ட் வந்து அதில் இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம கரெக்டாக அதில் வந்து 45,000 கான்டாக்ட் வந்து அதில் வந்து ஆட் ஆயிருக்கு. ஓகேவா? சேஞ்ச் இன் ஓஏ வந்திருக்கு நமக்கு வந்து. ஸோ அப்போ என்னென்னா இப்போ மார்க்கெட் மேலே வர்ற டைமில் நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இப்போதைய வரைக்கும் இந்த டேட்டா படியும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஓஏ டேட்டா படி பார்த்தோம்னா இந்த இடம் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அடுத்து நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய லெவல் என்னன்னு பார்த்தோம்னா 300. ஸோ 25,300 அப்படிங்கிற ப்ரைஸ்லையும் ஓஏ வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்குது. 1,40,500 சில்லறை இருக்குது. டச் ஆயிடுச்சு உங்களுக்கு. ஸோ 1,40,500 இருக்குது, 547 வந்து சம்திங். ஸோ ஒரு நிமிஷம் பார்த்துருவோம். ஸோ அப்போ மார்க்கெட் மேலே வரும்போது அடுத்து இருக்கக்கூடிய அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 25,300. ஸோ இப்போ 25,300 அப்படின்னா 25,300க்கு நமக்கு வந்து இங்கே நம்மளோட சார்ட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம் லைட்டாக. சரி, ஓகே. ஸோ இதுதான் வந்து இதில் வந்து சேஞ்ச் நோயை வந்து இந்த இடத்துல வந்து பெருசாக ஒன்றும் ஆட் ஆகலை. 25,300ல் பார்த்தோம்னா நமக்கு வந்து வெறும் 8,641 கான்டாக்ட் தான் அங்கே வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ இருக்கிறதுல அதிகமாக சேஞ்ச் நோயாக இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,200. ஸோ இப்போதைய வரைக்கும் நமக்கு வந்து இது. ஸோ அது சேஞ்ச் வந்து எப்படின்னாலும் ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு வரைக்கும் அந்த சேஞ்சஸ் நடந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அது அதுக்கப்புறம் எப்படி பில்டப் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. லைவ்ல பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். ஓகே. ஸோ இப்போ நமக்கு வந்து இங்கே 25,300 நம்ம பார்த்தோம். ஸோ 25,300 அப்படின்னா அது எந்த இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்துக்கணும். 25,300. ஸோ இது 25,300, 25,300னா இங்கே வரைக்கும் வந்துடும். ஸோ இது ப்ரீவியஸில் ஏதோ ஒரு இடம், அதாவது என்னென்னா இது வந்து நம்ம ஃபிஃபோட லெவல் படி பார்த்தோம்னா ஸோ 8 பாயிண்ட், ஆமாம், ஸோ 0.893 அப்படிங்கிற ஒரு லெவல் வந்துடுது. ஸோ 25,253. ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக இங்கே வரும். ஸோ 300 இதோட ஹையில் வரும். அதை என்னைக்குள்ள ஹை அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 11. ஸோ 11ஓட ஹையில் வரும் இந்த 300 அப்படிங்கிற லெவல். ஸோ இப்போ மார்க்கெட் மேலே வந்தது அப்படின்னாலும் ஃபைனலாக இங்கே வரைக்கும், அதாவது இந்த ஹை வரைக்கும் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி ஓஏவுடைய டேட்டாவில் நமக்கு தெரியுது. ஓகேவா? ஸோ இங்கேருந்து மார்க்கெட் மேலே வந்ததுன்னா இந்த இடம் வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் ஆகுற வரை இந்த இடம் ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ராங் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த 200. ஸோ 200ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். இது உடையிற பட்சத்தில் இங்கே வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் இது. சரி, ஓகே. நம்மளுடைய ஆப்ஷனுடைய ப்ரீமியம் நம்ம நேற்றுக்கு பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அது எப்படி நமக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்துக்குவோம் கரெக்டாக.
கரெக்டாக எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ப்ரீமியம் இந்த லெவலுக்கு மேலே போகுது அப்படின்னா அந்த ப்ரீமியம் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ அது வந்து 122 ரூபா. அதேமாதிரி அந்த ஒரு ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா அதுக்கு ரிவர்சல் லெவல் ஒன்று உண்டு பார்த்தீங்களா? அந்த ரிவர்சல் லெவல் தான் வந்து நம்ம வந்து 179 ரூபா அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தோம். ஸோ மார்க்கெட் கரெக்டாக வந்து இது வந்து இது ஸோ 25,200 அப்படிங்கிற புட் ப்ரீமியமோட சார்ட் நான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ கரெக்டாக அந்த லெவலில் போயிட்டு அப்படியே வந்து அதிலேருந்தே மார்க்கெட் வந்து ஒரு சைட் வேஸில் போயிட்டு ஒரு டவுன் ட்ரெண்டில் இது முடிஞ்சிருக்கு. இண்டெக்ஸ் சாரி புட் ப்ரீமியம் முடிஞ்சிருக்கு. ஸோ கால் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த லெவல், அதாவது இது 25,000 அப்படிங்கிற லெவலுக்கு உள்ள ஒரு சப்போர்ட் சோன். ஸோ இங்கே வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து நமக்கு வந்து இதுக்கு கீழே எங்கேயும் மேலே போகலை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இது வந்து ஓகே. ஸோ இங்கே பாருங்கள், இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேலே, அதாவது என்னென்னா இது புட் ப்ரீமியம் வந்து இந்த ரிவர்சல் மேலே அப்சைடில் இருக்கக்கூடிய அந்த ரிவர்சல் லெவலுக்கு மேலே ட்ரேட் ஆகிருக்கு. ஆனால் கால் ப்ரீமியம் பாருங்கள், அது அந்த சப்போர்ட் லெவலை தாண்டி கீழே வரல. ஸோ இதுதான் வந்து அந்த இது. ஸோ கீழே வராமல் அப்படியே வந்து மார்க்கெட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதுலேயே சப்போர்ட் எடுத்து இதுலேயே வந்து ட்ரேட் ஆகிருக்கு சைட்வேஸாக. இது எப்படி வந்து மேலே போனாலும் இது கீழே வராமலே முடிஞ்சிருக்கு. ஓகே, ஸோ இது இன்னைக்கு நடந்த மார்க்கெட் இது. ஸோ நாளைக்கான லெவல், அது நம்ம ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கல் லெவல் எப்படி இருக்குது அதையும் நம்ம அனலைஸ் பண்ணிடுவோம். ஓகேவா? ஓகே, நமக்கு இண்டெக்ஸ் எங்கே க்ளோஸிங் கொடுத்துருக்கு? கரெக்டாக 25, ஆமாம். ஸோ 25.82, அப்போ 2500 அப்படிங்கிறதா நமக்கு வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஓகேவா? ஸோ 2500 நம்ம எடுத்துருவோம். 2500 தான் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து 2500 ஆட் பண்ணிடுவோம். 2500 put option. Okay okay. So இப்போ இதில் நமக்கு வந்து அந்த ஒரு ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா அந்த ப்ரீமியம் வந்து ஆப்போசிட் இருக்கக்கூடிய ப்ரீமியம் வந்து கீழே வரணும். ஸோ இதுதானே வந்து அந்த ஆப்ஷனுடைய ப்ரீமியமுக்கான ஒரு ரூல். ஓகேவா? இப்போ இது வந்து நமக்கு வந்து ஒரு ஜோன். ஸோ இந்த ஜோன் 99 ரூபா அப்படிங்கிறது முக்கியமான ஒரு ஜோன். ஸோ இந்த ஜோனுக்கு மேலே ஒரு ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா அப்போ ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியம் வந்து கீழே வரும். ஸோ அதுக்கான ரிவர்சல் பாயிண்ட் தான் 59 36. ஓகேவா? அதே மாதிரி ஒரு ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா அந்த ப்ரீமியம் மேலே போகும்போது அதுக்கான ரிவர்சல் பாயிண்ட் தான் மேலே இருக்கக்கூடிய 159. அடுத்து வந்து அப்படி அந்த ப்ரீமியம் இன்னும் அது 159 தாண்டி மேலே போகும்போது 235 ரூபா. ஸோ இது எல்லாமே வந்து இந்த ப்ரீமியம் எது ஆப்போசிட் அதை பாருங்கள். எந்த ப்ரீமியம் மேலே போகுதோ அந்த ப்ரீமியம்க்கு ஆப்போசிட் இருக்குது. கால் ப்ரீமியம் மேலே போகுது, புட் ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா அப்போ புட்டு மேலே போகும்போது கால் வந்து கீழே வரணும். ஸோ இதுதான் வந்து அந்த இது. ஓகேவா? ஸோ நாளைக்கு என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் வந்து அந்த இடம் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படிங்கிறது கன்ஃபர்மேஷனாக இருக்குது இல்லையா? 25,100 அப்படிங்கிறது இப்போதைய வரைக்கும் இந்த ஓஏ டேட்டா படி பார்க்குறோம் நம்ம. ஸோ மார்க்கெட் வந்து லைவ்ல எப்படி அந்த டேட்டா அந்த இடத்துல சேஞ்சஸ் ஆகுது அப்படிங்கிறதையும் வாட்ச் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து கூடுதல் கன்ஃபர்மேஷன் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கலாம். அதில் மார்க்கெட் வந்து இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் நாளைக்கான நம்ம ஆப்ஷனுடைய reversal level, major level, so எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எப்போதும் போல் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ், அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக வந்து நான் பண்ணுவேன். ஓகே.